ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கொடைக்கானல் போயிருந்தோம். அங்கே கொடைக்கானலில் வந்து கொஞ்சம் நிறையா வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை பற்றி பாருங்கள். ஏர்லி மார்னிங்லேயே போயிட்டோம். காலையில் வெள்ளன அஞ்சு மணிக்கு ஸ்கூல்லேருந்து கிளம்புனோம். இது வந்து ஸ்கூல்லேருந்து இந்த லாஸ்ட் ஒர்க்கிங் டே வந்து மிஸ்ஸுக்கு மட்டும் ஒரு ட்ரிப்பு வந்து அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போயிருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. அங்கே வந்து குழந்தை ஏசப்பார் கோயில்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே வந்து இந்த கோயிலுக்கு நம்ம சர்ச்சுக்கு போனோம்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க குழந்தை இல்லாதவங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நம்ம குழந்தை இருந்தாலும் குழந்தை இல்லாதவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த குழந்தை இல்லாதவங்களுடைய வலி வந்து அவங்களுக்கு தான் தெரியும். குழந்தை வந்து இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அது பெரிய வேதனை. அது வந்து இல்லாதவங்களுக்கு தான் அது தெரியும். அதனால் இல்லாதவங்களுக்காக நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டோம். கண்டிப்பாக எல்லாருமே குழந்தை செல்வம் வேணும் அப்படின்ட்டு. அது அதுக்கடுத்து அங்கே சிஸ்டருடைய ஒரு லாட்ஜ் மாதிரி இருந்துச்சு. அங்கே ஹோட்டலோடு சேர்ந்து இருந்துச்சு. அங்கே வந்து எங்களுக்கு அங்கே இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே உட்காந்துட்டு செம்மையாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து பார்த்தோம்னா நிறைய ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுத்தோம். ஃபுல்லாமே க்ரீன் கலரில் தான் இருந்துச்சு. கொடைக்கானல்லே அவ்வளோ ஃபுல்லாக அவ்வளோ அழகாக, அது ஒரு கூலிங் பிளேஸ் வேறு. வெயில் காலம் போனாலும் அவ்வளோ தான் இருந்துச்சு. ஆனால் நிறைய இடம் வந்து சுற்றி பார்க்கவே முடியலை. ஏன்னா அங்கே வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சுற்றி பார்க்கணுனாலே ஒரு கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. அந்த ட்ராவலில் பார்த்தோம்னா நிறைய டிராஃபிக் இருக்குது. அத்தனை இதை கடந்து போகிறதுக்கு ஐயையோ அம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து இந்த ரோஸ் கார்டன் இந்த மாதிரிலாம் போயிருந்தோம். இந்த ரோஸு அந்த அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம மிஸ்ஸுகள்லாம் எப்போவுமே ஒரு ஒரு செடியை பார்த்தாலும் விடுறதில்ல, ஒரு பூவை பார்த்தாலும் விடுறதில்ல. அங்கங்கே நின்று பயங்கரமாக நாங்கள் தான் தண்ணி ஊற்றி வளர்த்தது மாதிரி அந்த அவ்வளோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். ப்ளம்ஸ் பழம் பார்த்தோம், செமையாக இருந்துச்சு. கடை ஓரங்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய ஃப்ரூட்ஸு இந்த மாதிரிலாம் விற்றாங்க. சாக்லேட்டுமே விற்றாங்க. ஆனால் காஸ்ட்லியாக இருந்துச்சு. இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தா கண்ணுக்கு ஒரு இனி அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. அப்படியே கலர் கலராக இருந்துச்சு. சின்ன செடியாக தான் இருக்குது. சின்ன செடியில் எப்படா பூ பூக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. எல்லாமே வந்து இதெல்லாம் ஒரு கடவுளுடைய படைக்க படைக்கப்பட்டதான். ஒரு கலராக இருந்தாலும் சரி, ஒரு இலையாக இருந்தாலும் சரி, அதோடைய வடிவம் அம்முட்டு அழகாக இருந்துச்சு. நிறைய டூரிஸ்ட்டு வெளியிலேருந்து டூரிஸ்ட் பிளேஸ்னால நிறைய வெளியிலேருந்துலாம் வந்திருந்தாங்க. அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்களும் கொடைக்கானலுக்கு போகாதவங்க போய் பாருங்கள். ஏன்னா ஆனால் சொந்தமாக நம்ம ஏதோ ஒரு ஒரு வாடகை கார் எடுத்தோ எந்த மாதிரி தான் போகணும். பஸ்ஸுலலாம் போனோம்னா அங்கங்கே போகிறப்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஒரு ஃபேமிலியாக ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துக்குள்ள ஒரு கார் புக் பண்ணி அப்படி போனீங்கன்னா அந்தந்த பிளேஸில் போய் இருக்கும். நாங்கள் ஸ்கூல் வேனில் தான் போயிருந்தோம். இருந்தாலும் அந்த டிராஃபிக்கில் போகிறப்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பஸ் ஏறி போடுறதெல்லாம் சாத்தியமே படாது. ஒரு பிளேஸுக்குள்ளே போக முடியாது, ரொம்ப கஷ்டம்தான்.
என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டு தான் உள்ளே போயிருந்தோம். என்னென்னா அந்த ரோஸை வந்து பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் வந்து பறிக்கலாம் யாருக்குமே மனசெல்லாம் வரல. நம்ம வீட்டு சைடு இருக்க பூவை கூட பறிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா பறிக்கணும் யாருமே நினைக்கல. நம்ம வேறு நம்ம வீட்டு சைடெலாம் வேறவங்க வீட்டு சைடு வேறவங்க வீட்டில் வச்சுருக்க பூவை கூட பார்த்தா பறிக்கணும்னு தோணும். ஆனால் இங்கே வந்து அவ்வளோ அழகாக திகட்டாத கனி மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு பூவுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே பூ பூக்கிறவங்ககிட்ட கேட்டோம், என்ன நீங்கள் என்ன போடுவீங்க உரம் இவ்வளோ அழகாக பூக்குதே அப்படின்றப்ப, இல்லைப்பா இது வந்து இயற்கை மண்ணோட வாகு, இங்கே ஒரு குளிர்ச்சியான இடம், அதனால் அது தானாகவே உரம்லாம் தேவையில்ல, அவ்வளோ அழகாக பூக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே அவ்வளோ அழகு, கண்ணுக்கே அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. அங்கே இங்கேருந்து உக்காந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கடுத்து இது வந்து ஒரு இந்த ரோஸ் கார்டனில் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் அவங்களுக்கு. அந்த கட் பண்ணுறது, அதை மெயின்டைன் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாப் ஸ்டாஃப் தான். அவங்களுக்கு கவர்மெண்ட் சேலரி, பென்ஷன், பிஎஃப் எல்லாமே இருக்குது. பார்க்குறக்கே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதில் இந்த கேர்வ் மாதிரி அந்த டிசைனெல்லாம் அந்த ட்ரீயை வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு தேனிக்கு கொஞ்சம் தள்ளி தான் அங்கிட்டு கொடைக்கானல். அதனால தான் நாங்கள் எங்கள் கொடைக்கானல் வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. உங்கள் ஏரியாலலாம் எந்த மாதிரி பிளேஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோஸ் கார்டனுக்கு யார் யார் போயிருக்கீங்க? அங்கே வந்து நிறைய போட்டிங் என்னமோ சொல்லியிருந்தாங்க. செம்மையாச்சு. நிறையா பிளேஸ் போகணுன்னு பிளான் பண்ணோம். ஆனால் டைம் பத்தலை. ட்ராஃபிக்கில் அது சண்டேலாம் ச தயவுசெய்து போயிடாதீங்க. சண்டேலாம் பார்த்தா நிறைய கூட்டமாக வருது. இங்கேருந்து கண்ணுக்கு எட்டுற அளவுக்கு பூரா பஸ்ஸாக நிற்கிது. அங்கேருந்து நம்ம மூவ் ஆகி போகவே முடியல. அங்கே ஏதோ ஒரு முருகன் கோயில் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் செட் ஆகலை. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் நான் அங்கே போய் மீட் பண்ணிவிட்டு வர லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சுற்றி முடிச்சுட்டு நைட்டு என்ன செஞ்சோம்னா அங்கே ஃபயர் கேம்ப்போ ஏதோ அது மாதிரி அங்கேயே எங்களுக்கு நைட் டின்னர்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு செம்ம ஆட்டம் பாட்டத்தோடு முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் தேனி, தேனி சுற்றியும் பார்த்தாலும் இயற்கையாக இருக்கும். எந்த மாதிரி வீடியோன்னு வேணும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.